வணக்கம். வணக்கம். இன்று பாஷினி என்ற மொழிமாற்றி செயலி குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்திய தேசிய மொழி தொழில்நுட்ப இயக்ககம் சார்பாக இந்த மொழிமாற்றி செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியை நாம் கூகுள் பிளே ஸ்டோரில் சென்று பதிவிறக்கிக் கொள்ளலாம். நாம் இதற்கு முன்பாகவே பல்வேறு மொழிமாற்ற செயலிகளை பயன்படுத்தி வருகிறோம். குறிப்பாக கூகுள் மொழிமாற்றி செயலி, அது பல மொழிகளுக்கும் அது மொழிபெயர்க்கக்கூடிய வசதிகளை வழங்குகிறது. அதே வசதியை இந்திய மொழிகளுக்கென சிறப்பாக வடிவமைத்து வழங்கப்பட்டதாக இந்த செயலி அமைகிறது. குறிப்பாக இருபத்தி நாலு இந்திய மொழிகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைக்கும் நோக்கத்துடன் இந்த செயலி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் வழியாக பேசும் வார்த்தைகளை உரையாகவும் உரைகளை பேச்சாகவும் மாற்ற முடியும். மேலும் இணையதள உள்ளடக்கங்களை மொழிபெயர்க்க முடியும். படங்களில் உள்ள எழுத்துக்களை எழுத்துணரியாக்கம் செய்தும் நாம் மொழிமாற்றிக்கொள்ள முடியும். இரண்டு வேறு வேறு மொழி தெரிந்தவர்கள் தங்களுடைய சொந்த மொழியிலேயே பேசி தகவல் தொடர்பு செய்து கொள்ளக்கூடிய ஒரு வசதி இந்த செயலியில் உள்ளது. இதை நாம் நிறுவும் போதே வழிகாட்டும் நெறிமுறைகள் இதில் காட்சிப்படுத்தப்படும். இந்த மொழிகளில் நாம் ஒன்றை தேர்வு செய்து கொள்ளலாம். பிறகு அடுத்து அடுத்து என இதை நிறுவும் போதே இது எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்ற வழிகாட்டுதல்களை நாம் பார்க்க முடியும். இதில் இரண்டு விதமான குரல் உதவியாளர்களை நாம் பார்க்க முடியும். இதில் ஒன்றை தெரிவு செய்து கொண்டு மொழிபெயர்க்கலாமா என்பதை நாம் சுட்டிய பிறகு செட்டிங்ஸ் அதில் நாம் அனுமதி கொடுக்க வேண்டும். அதனுடைய முதல் இடைமுக பகுதி இப்படி தான் இருக்கும். இதில் எழுத்து, பேசுங்கள், பேச்சு, காட்சி சொற்கள், ப்ரௌஸ் செய்யுங்கள் என நாம் சில பகுதிகளை பார்க்கிறோம். இதில் எழுத்து என்பதை சுட்டி இங்கு இலக்கு மொழி ஒன்றை நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். வணக்கம். இது எழுத்து நிலைகளில் நாம் மொழி மாற்றிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அடுத்து பேசுங்கள் என்ற பகுதியில் சென்று அனுமதி கொடுத்த பிறகு நாம் மொழியை தேர்வு செய்து கொள்ளலாம். வணக்கம், தங்கள் பெயர் என்ன? பேசிய பிறகு இதை நாம் நிறுத்த வேண்டும்.
ഹലോ, നിങ്ങളുടെ പേര് പറഞ്ഞതിന് ശേഷം ഞങ്ങൾ ഇത് നിർത്തേണ്ടതുണ്ട്.
இவ்வாறு நாம் இரண்டு மொழி சார்ந்தவர்களிடையே தகவல் தொடர்பு செய்து கொள்ள முடியும். அடுத்து பேச்சு என்ற நிலையில் இதை நாம் தனியாக மொழிபெயர்ப்பதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். சொல்லுதல் யாருக்கும் எளிது, அரியது சொல்லியவாறு செய்வது. மொழிபெயர்த்த பிறகு நாம் இந்த ஒலிபெருக்கி அந்த குறியீட்டை சுட்டி இதை கேட்கலாம்.
വിവർത്തനം ചെയ്യാൻ നിങ്ങൾക്ക് ഇത് ഉപയോഗിക്കാമെന്ന് പറയുന്നത് ആർക്കും ചെയ്യാൻ എളുപ്പമാണ്.
காட்சி சொற்கள் என்ற பகுதியில் நாம் ஒரு படத்தை நிழற்படமாக எடுத்து கேமராவில் செல்ஃபோனில் எடுத்து அதை வந்து ஓசிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துணரியாக்கம் என்ற நிலையில் மொழிபெயர்த்து கொள்ளலாம். மற்றும் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு இமேஜ் ஃபைலையும் நம்ம டெக்ஸ்ட்டை மட்டும் எடுத்து மொழிபெயர்ப்பதற்கும் இந்த வசதி உதவுகிறது. அதுபோல் ப்ரௌஸ் செய்யுங்கள் என்ற இதில் நாம் ஒரு இணையதளம் அல்லது வலைப்பதிவின் முகவரிகளை உள்ளே கொடுத்து எந்த மொழிக்கு மாற்ற வேண்டும் என தேர்ந்து தேர்ந்தெடுத்தால் அந்த மொழிக்கு நாம் மாற்றியும் இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த நுட்பத்தை நாம் பயன்படுத்தி நம்முடைய மொழியை வளப்படுத்துவோம். நன்றி.